ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Knockout episode ஃபைவ்ல பார்ட் ஒன். எயிட்டீன் ப்ளஸ் மட்டும் இந்த கண்டென்ட் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பேக் பண்ண வந்தவங்க நைட் ஆகிடுச்சி, இன்னும் கிளம்பல. இன்னும் அவங்க வேலையை வந்து முடிக்கலை போல இருக்குது. நம்ம தன் வந்து கிண்ணை பார்த்து நீ ஓகே தானே அப்படின்னு கேட்குறான். கின்னும் ஆமாம் ஓகே தான் நான் அப்படின்னு சொல்லி கை காட்டுறான். அவன் ஓகேன்னு சொன்னதும் திருப்பி அடுத்த ரவுண்டு போகலான்னு சொல்லி தன் வந்து கிஸ் பண்ணுறான். போதும் நிப்பாட்டு, நம்ம போய் பேக் பண்ணுற வேலையை பார்க்கலான்னு கின் சொல்கிறான். சரின்னு ரெண்டு பேரும் அங்கேருந்து எழுந்திரிச்சு அவங்களோட டிஷர்ட்டை போட்டுட்டு பேக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்போ கின் வந்து எப்பவும் குடிக்கிற பவுட்ரு டிங்கை வந்து தன்னுக்கும் கலக்கி கொடுக்குறான். இந்தா குடி, ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்ட்டு அவனும் அதை குடிச்சிட்டு ஸ்மைல் பண்ணுறான். நம்ம கின் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அப்போ தான் நம்ம தன்னும் வரான். தன் வந்து இது என்னதுன்னு கேட்குறான். இது வந்து ஒரு பசில் புக், இது எங்கள் டேட் வந்து எனக்காக வாங்கி கொடுத்தாங்க என்னோடய மைண்டை ஷார்ப்பாக வச்சுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறான். அதில் கின் வந்து சின்ன பையனாக இருக்கான். அவன் பக்கத்தில் அவங்க அம்மா வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ தான் அந்த பசில் புக்கை கையில் வச்சுருக்கான். கின் அதை சால்வ் பண்ணலான்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது அவனுக்கு சுத்தமாக வரல. அவங்க அம்மா வந்து சால்வ் பண்ணி கொடுக்குறாங்க. வாவ் அம்மா சூப்பர், நீங்கள் ப்ரிட்டியாகவும் இருக்கீங்க ஸ்மார்ட்டாகவும் இருக்கீங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வராங்க. அங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு கின் வந்து நான் இந்த மாதிரி பசில் புக்கை சால்வ் பண்ணலான்னு பார்த்தேன், ஆனால் என்னால் சால்வ் பண்ண முடியலன்னு சொல்கிறான். ஏன்னா நான் வந்து ஒரு கிட்டு தானே, அதனால தான் என்னால் சால்வ் பண்ண முடியல போலன்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாங்க, நீ ஒரு கிட்டுங்கிறதுனால சால்வ் பண்ண முடியாதுன்னு நினைக்காத, கண்டிப்பாக சின்ன சின்ன பசிலாம் உன்னால் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கின் நினச்சி பார்த்துட்ருக்கான். அப்போ தன் வந்து அந்த புக்கை கொடுன்னு சொல்லி கேட்டு அதில் உள்ள பசிலெல்லாம் சால்வ் பண்ணி கொடுக்குறான். கின் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்கிறான். தன் வந்து சரி போதும் பேசுனது, வா நம்ம பேக் பண்ணி முடிக்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கேருந்து காரில் ஏறுறதுக்கு முன்னாடி கின் வெளியே இருந்து அவனோட ஃப்ளாட்டை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ தன் வந்து வா போகலான்னு கூப்பிட்றான். கின்னும் அங்கேருந்து கொஞ்சம் சோகமாக காரில் ஏறுறான். தன் வந்து வின் பண்ண பொம்மை வந்து கார் கண்ணாடியில் தொங்க விட்டுருக்காங்க. அதை வந்து கின் எடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கான். அதை பார்த்து தன் வந்து சிரிக்கிறான். என்னன்னு சொல்லி கின் கேட்குறான். திருப்பியும் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் கின் வந்து தன்கிட்ட என்ன கேட்குறான்னா, நம்ம ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம்ல, நம்ம ஏதாவது நிக்நேம் வச்சுக்கலாம் அப்படின்றான். தன்னும் கொஞ்சம் நேரம் யோசிச்சு பார்த்துட்டு ப்ரோன்னு கூப்பிடவான்னு கேட்குறான். அதுக்கு கின் தன்னை பார்த்து முறைச்சிட்டு உண்மையாவா சொல்கிறேன்னு கேட்குறான். அதுக்கப்புறம் தன்னும் நிறைய பேர் சொல்கிறான். ஆனால் கின்னுக்கு அந்த பேர் எதுவுமே பிடிக்கல. டக்குன்னு டார்லிங்னு கூப்பிடுவான்னு கேட்குறான். அதுக்கு கின் வந்து இது யாருமே வேர்ல்டில் சொல்லாமல் இல்லை, இது ரொம்ப பழைய பேருன்னு சொல்லிடுறான். சரி அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது கின் என்ன சொல்கிறான்னா, நான் உன்னை தன்னுன்னு கூப்பிட்றேன், நீ என்னை கின்னுனே கூப்பிடுன்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் கின் வந்து செல்ஃபி எடுக்க கூப்பிட்றான். தன்னும் போஸ் கொடுக்குறான். போஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது டக்குன்னு கின்னோட ஹெட்டில் வந்து கிஸ் பண்ணிடுறான். கின்னும் வந்து வெக்கத்தில் சிரிக்கிறான். சீரியஸாக ஒழுங்காக ஃபோட்டோக்கு போஸ் கொடுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க ரெண்டு பேரும். தன் வந்து கேம்ப் கிட்ட காரை நிறுத்துறான். கின் வந்து இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் மேலே சாஞ்சிக்கிறான். ஏன் என்னாச்சுன்னு சொல்லி தன் கேட்குறான். இது எவ்வளோ நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது, இங்கேருந்து நீ போகணுன்னு நினைக்கிறியான்னு கேட்குறான். அதுக்கு தன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி ஆரம்பித்தேன்னா என்னை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கிட்ட நெருங்கி வரான். அப்போ வந்து கின் வந்து டக்குன்னு ஸ்பீடாக போய் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடறான். ஸ்பீடாக இந்த சீன் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு பொண்ணு கத்திக்கிட்டே ஓடி வரா. தன்னும் கின்னும் கார்லேருந்து இறங்கி என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கறதுக்காக வராங்க உள்ள. அங்கே வந்து மொட்டை போட்டுட்டு ஒரு ரவுடி பையன் இருக்கான். அவன் வந்து வின் கிட்ட வாங்கினல்ல காசு எப்போ தருவ, எங்கே போச்சு என்னோட மணி, எங்கே வச்சுருக்கேன்னு சொல்லி மிரட்டிகிட்டு இருக்கான். இதை பார்த்த மே வந்து ஃபோன் எடுத்து கேப்சர் பண்ணலான்னு போகிறான். அப்போ அந்த மொட்டை பையன் வந்து அவனையும் வந்து மிரட்டி விட்டுடுறான். அங்கிள் பீச் வந்து இடையில நிறுத்துறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னோட வயசுக்கு வந்து மரியாதை கொடுத்துட்டு உன்னை சும்மா விடுறோம், நீ தள்ளிப்போன்னு சொல்லி அவங்களையும் மிரட்டுறாங்க. இதை பார்த்துட்டு நான் சியா தீப் கிட்ட தானே மணி வாங்கினேன், நான் அவங்கக்கிட்ட பேசிக்கிறேன், நீங்கள்லாம் கிளம்புங்க இங்கிறதுன்னு திருப்பி அவனும் சண்டைக்கு போகிறான். ஆனால் அங்கே இருக்கிற ரவுண்டிங்க வந்து இதுக்கு வந்து ஒத்து வரல. அதை இதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற எயிட் வந்து அடிக்கிறதுக்கு வரான். மாற்றி மாற்றி அடிக்கிறதுனால அங்கே இருந்த ரவுடியெல்லாம் கன் ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு தன் வேகமாக ஓடி வந்து நீங்கள்லாம் யார் என்ன வேணும்னு சொல்லி நிறுத்துறான் அவங்கள. அதுக்கு அந்த ரவுடி வந்து என்ன சொல்கிறான்னா, உனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நீ போயிடு அப்படின்றான். அதனால் அங்கிள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லுங்கள், நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த ரவுடி வந்து கடன் வாங்கின அஞ்சு லட்ச ரூபாவை இந்த வாரத்துக்குள்ளே நீங்கள் கொடுங்க, அப்போ தான் நீங்கள் சியாதீப்பை மீட் பண்ண முடியும்னு சொல்கிறான். அங்கிள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வாரன்றது ரொம்ப கம்மி, எனக்கு பத்தாது, ஒரு மாதமாவது டைம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த ரவுடியும் இப்போ ஒரு மாதம் எடுத்துக்கங்க, ஆனால் நான் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவேன்னு சொல்கிறான். இதை கேட்டு வந்து வின் வந்து சண்டைக்கு போகிறான். ஆனால் வின்னை வந்து நல்லா மிரட்டி விட்டுடுறாங்க. அவங்க மிரட்டுறதை பார்க்கவுமே அங்கிள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கொடுத்துட்றேன், நீங்கள் என் பையனை ஹர்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. அதனால் சரின்ட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கிள் வந்து வின் வந்து ரொம்பவே திட்டுறாங்க. பெட்டு வைக்கிறதுக்குன்னு ஒரு அளவு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தன் வந்து வின் பண்ணிடுவான்ற நம்பிக்கையில் வந்து கடன் வாங்கி வின் வந்து பெட் கட்டியிருக்கான் போல இருக்குது. அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான். அதனால் வின் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து தன் கண்டிப்பாக வின் பண்ணிடுவான் அப்படின்ற நம்பிக்கையில் தான் கடன் வாங்கி நான் பெட் கட்டினேன், நம்மளுக்கு நிறைய ப்ராஃபிட் வருன்றதுனால தான் அப்படி பண்ணேன், இப்படி எல்லாமே மாறும்னு நானும் நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். இந்த மாதிரி பிரச்சனை நடந்ததுனால அங்கே ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்த ஸ்டூடெண்ட்லாம் கிளம்பி ஓடிடுறாங்க. கின் வந்து அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் கால் பண்ணுறான். ஆனால் எல்லாருமே என்ன சொல்லிடுறாங்கன்னா, எங்களோட ஃபண்டை வந்து நீங்கள் திருப்பி கொடுங்க, நான் அவங்க வந்து திருப்பி அங்கே வரமாட்டோம்னு சொல்லிடுறாங்க. அவனும் அங்கிள் பீச் கிட்ட இதை பற்றி சொல்கிறான். சரி ஓகே, நம்ம வந்து அவங்களோட ஃபண்டை அவங்ககிட்டயே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க அங்கிள். நைட் அங்கே உக்காந்துட்டு இருக்கும்போது வீண் அங்கே வரான். இந்த மாதிரி எப்படி காசு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறான். அங்கிள் வந்து அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டை காப்பாற்றுக்கிறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன், மித்தபடி நான்லாம் காசு கொடுக்க போகிறதில்ல, நீ தான் அதை பார்த்துக்கணுன்னு சொல்கிறாங்க. நான் எப்படி வந்து நான் கொடுக்க முடியும், நான் காசு கொடுக்கலன்னா என்னை அவங்க கொன்றுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கிள் வந்து அவனோட காரை பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு நீ அதை வந்து வித்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. வின் வந்து என்னோடய தேவைக்காக தான் நான் அதை வச்சுருக்கேன், அதை விற்றுட்டு நான் என்ன பண்ண முடியும்னு கேட்குறான். அங்கிள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தன் என்ன காராக வச்சுருக்கான், உனக்கு மட்டும் எதுக்கு காரு, நீ வித்துரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.
வின்னுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, செம்ம கடுப்பாயிடுது. அங்கிளோட ஃபோனை எடுத்துகிட்டே அங்கிள் பின்னாடியே வந்து நம்ம வின்னும் போகிறான். அங்கிளை வந்து சாப்பிட்ற இடத்துல உட்காந்துருக்காங்க. அவங்கக்கிட்ட ஃபோனை கொடுத்து எனக்கு வந்து கடன் அடைங்க, டக்குன்னு பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவங்களோட ஜிம்மோட சேவிங் மணி இருக்குல்ல, அதுலேருந்து பே பண்ண சொல்லி கேட்குறான். அங்கிள் வந்து முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வின் வந்து என்கிட்டேருந்து எதுவும் மறைக்கிறீங்களா, ஏன் வந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறான். அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அப்போ அங்கிளுக்கு வந்து ஒரு போலீஸ் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பையன் பண மோசடி பண்ணியிருக்கான், நிறைய டிரான்சாக்ஷன் இருக்குது, இதை பற்றி நான் வந்து விசாரணை பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அங்கிள் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா இதுலேருந்து வெளியே வரத்துக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து பே பண்ணுங்கள், நான் நான் டாக்குமெண்ட்டில் வந்து எதுவும் வராத மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து அங்கிளும் அவங்களுக்கு காசு கொடுத்துருப்பாங்க. இப்போது வந்து அங்கிள் கிட்ட வந்து காசு இல்லாமல் இருக்குது. இதை அங்கிள் வந்து வின் கிட்ட சொன்னதும் வின் வந்து பயங்கரமாக அழுக ஆரம்பிக்கிறான். நான் ஒன்றும் பணம் மோசடி பண்ணலை, நான் ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருந்தனால தான் என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டில் அவ்வளோ டிரான்சாக்ஷன் காட்டுது, மித்தபடி நான் எதுவுமே செய்யலைன்னு சொல்லி அழுகிறான். நீங்கள் எப்படியாவது காசு கொடுத்து என்னை இதுலேருந்து வெளியே கொண்டு வாங்கன்னு கேட்குறான். அப்போ கின் வந்து அந்த சைடு வேகமாக வந்து வின் கிட்ட என்ன சொல்கிறான்னா, உண்மையாகவே வந்து நம்ம கேம்போட அக்கௌண்ட்டில் காசு இல்லை, உண்மையாகவே தான் அங்கிள் சொல்கிறாங்கன்னு சொன்னதும் வின்னுக்கு வந்து கோபம் வருது. நீ வந்து வெளியே இருந்து வந்தவன் தானே போன்னு சொல்லி தள்ளி விட்டுறான் அவனை. இதை பார்த்துட்டு தன் வந்து கின் கிட்ட வந்து அவனை பிடிச்சிக்கிறான். பிடிச்சதும் அவன் ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறான். ஆமாம், நான் வெளியே இருந்து வந்தவன் தான், இந்த நிமிஷம் நீ வந்து எனக்கு நல்லாவே அதை புரிய வச்சுட்ட அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுறான். தன்னும் கின் பின்னாடியே போகிறான். அவன் கை வந்து வச்சுருக்கான் கீழே, அது மேலே இவனும் கை வச்சுட்டு நீ ஓகேவா இருக்கியான்னு கேட்குறான். அவனும் கட்டி பிடிச்சிட்டு ரொம்பவே கதறி கதறி அழுதுகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. அதில் வந்து அவங்க அம்மா வந்து நம்ம வின்ன மாதிரியே வந்து ஸ்கேமில் மாட்டிகிட்டு இருப்பாங்க போல். அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாமல் யோசித்து யோசித்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஸ்ட்ரோக் வந்துருச்சு. அதனால தான் அவங்க அப்பா வந்து வீட்டை விற்று அவங்களோட கடனெல்லாம் அடைச்சிட்டு இருந்திருக்காங்க. எங்கள் அம்மாவை மாதிரியே வின்னும் மாட்டி போகணுன்னு பயமாக இருக்குது, எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து சேர்ந்திருந்து இதை கண்டிப்பாக வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இங்கே நம்ம வின் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டுருக்கான். அப்போ எயிட் வந்து பின்னாடி வந்து மசாஜ் பண்ண ஆரம்பிக்கிறான். வின் வந்து எயிட்டை திரும்பி பார்க்குறான். நீ ஒன்றும் தனியாக இல்லை, உன் கூட நான் இருக்கேன், அங்கிள் இருக்காங்க, அதுக்கப்புறம் நம்ம கின் எல்லாருமே உன் கூட இருக்கோம் அப்படின்னு சொல்கிறான். உனக்காக நாங்கள் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவோம், ஃபீல் பண்ணாதன்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு ஓ அப்படியா அப்படின்னு, இப்போ எனக்கு என்ன தேவைன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு நம்ம எயிட் மேலே கையை வச்சுட்டு தள்ளிட்டு போகிறான் உள்ள. ஆனால் நம்ம வின் இப்போ தான் கோவமாக இருந்தால் ஒரு செகண்டில் மாறிட்டான்ப்பா. கின் ஒரு இடத்துல இருந்து உட்காந்து எழுதிட்டு இருக்கான். அப்போ அங்கே வின் வரான். வின் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். கின் வந்து நான் கொஞ்சம் ப்ரொமோட்டர்ஸை வந்து தேடிக்கிட்டு இருக்கேன், அப்போ தான் நம்மளோட பாக்ஸஸ் வந்து ஃபைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறான். வின் அந்த பக்கமாக போய் ஒரு புக் எடுத்துகிட்டு வந்து கின் கிட்ட கொடுக்குறான். இதில் நிறைய ப்ரொமோட்டர்ஸோட நேம் எல்லாம் இருக்குது, உனக்கு வேணுங்கிறவங்கள சொல்லு, நான் அவங்கள வந்து கூப்பிட்டு கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான்.
கின்னும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிறான். நாளைக்கு நீ யார் கூட போகிறதா இருக்க அப்படின்னு கேட்குறான். நான் தன் கூட போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். நாளைக்கு நானுமே கூட வரேன், நான் உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போவேன், அதுவும் இல்லாமல் நான் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவன், என்னைய கூட்டிகிட்டு போனால் உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சாரி நீ வெளியேருந்து வந்தேன்னு சொல்லி நான் உன்னை சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீயா இருக்கிறதுனால தான் இந்நேரம் என்னை அடிக்காமல் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அடுத்த நாள் காலையில் ப்ரொமோட்டர் கிடைப்பாங்களான்னு தேடி போகிறாங்க. அப்போ ஒருத்தவங்க வந்து தன் கூட ஃபைட் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இன்னொருத்தவங்க வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் எனக்கு கமிஷன் வேணும்னு கேட்குறாங்க. இன்னொருத்தவங்க வந்து ஐடியா நல்லா தான் இருக்குது, நான் இன்னொருத்தவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வந்து ஸ்பான்சர் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுவுமே சரியாக அமையலைனதும் மூணு பேரும் ரொம்ப சோகமாக காரில் இறங்கி வராங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க ப்ரொமோட்டர்ஸ் யாரும் கிடைக்கலையான்னு கேட்குறாங்க. எயிட்டும் வந்து வின் கிட்ட கேட்குறான். ஆனால் வந்து வின் வந்து ரொம்ப டல்லாகிட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறான். சின்னதாக நமக்கு யாராவது ப்ரொமோட்டர்ஸ் கிடைச்சா கூட போதும், நான் கூட ஃபைட் பண்ணுறேன் அப்படின்னு வின் கிட்ட சொல்கிறான் எயிட்டு. அப்புறம் மாற்றி மாற்றி எல்லோரும் பேசும்போது இது ரொம்பவே கஷ்டம், ப்ரொமோட்டர்ஸ் நமக்கு கிடைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பேச்சு மாறுது. இதை கேட்டு கின் வந்து ரொம்பவே டல் ஆயிடுறான். ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு தன்னும் எதுவுமே பேசாமல் இருக்கவே கின் கொஞ்சம் ரொம்பவே அப்செட் ஆகிடுறான். சரின்னு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் ரூம்குள்ளே வந்துடுறாங்க. அப்போ கின் வந்து அவனோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ தன் வந்து அவனை ஹக் பண்ணிக்கிறான் பின்னாடி இருந்து. கின்னு கூப்பிட்றான். கின் ரொம்ப கோவமாக திரும்பிட்டு அங்கே எல்லாருமே எனக்கு ஆப்போசிட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அங்கே நீ ஒரு வார்த்தை கூட எனக்காக நீ பேசலை அப்படின்னு ரொம்பவே கோவப்படுறான். தன் வந்து அதுக்கு நான் பாக்ஸிங்கில் ரொம்ப நாளாகவே இருக்கேன், அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதானே, ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறேன்னு கேட்குறான். அதுக்கு கின் கோவமாகவே உனக்கு சோஷியல் மீடியாவை பற்றி தெரியாது, கண்டிப்பாக அங்கேருந்து நமக்கு ஹெல்ப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்ப கோவமாக கிளம்புறான். எங்கே போகிற அப்படின்னு தான் கேட்குறான். எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு கதவை சாத்திடுறான். திருப்பி கதவை திறந்து என் பின்னாடி நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். கின் வந்து ஸ்ட்ரைட்டாக பாருக்கு போய் அங்கே அவனோட பசில்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்கான். கூடவே அவன் கொஞ்சம் ட்ரிங்க்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ மெதுவாக கின்கிட்ட வந்து ஒருத்தன் உட்காடுறான். உட்காந்து நைஸாக வந்து அவன் கூட கடலை போட ஆரம்பிக்கிறான். உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் மிஸ்பிஹேவ் பண்ணுறான். கின் அவன்கிட்ட எவ்வளவோ விடு விடுன்னு சொல்கிறான். ஆனால் அவன் கேட்கவே இல்லை. அவன் கோவம் தாங்காமல் அவனை போட்டு அடிச்சிடுறான். பதிலுக்கு வந்து அவனும் வந்து அடிக்கிறதுக்காக எந்திரிச்சு கையை ஓங்கி அடிக்க வரான். அப்போது ஒரு கை வந்து பிடிக்குது. ஆனால் அது நம்ம தன் கிடையாது. மீதி நின்மை நடக்க இருக்கிறத அடுத்த பாட்டில் பார்க்கலாம். ஆனால் நான் கூட அது தன்னு நினச்சி ஏமாந்துட்டேன்ப்பா. எபிசோட் ஃபைவ்ல பார்ட் டூ பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.